Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு உபவாச நாள் முப்பது. இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக ஏசாயா இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில், யாக்கோபு வேர்பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். யாக்கோபு என்பது பெற்றோரையும் இஸ்ரவேல் என்பது வம்சத்தையும் குறிக்கிறது. ஆமாங்க, நாம வேர்பற்றும் பொழுது நாம வம்சம் உலகத்தையே பலனால நிரப்பக்கூடிய ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. அதனாலதான் கர்த்தர் அதே அதிகாரம் மூன்றாவது வசனத்துல சொல்கிறார், நான் அதை காப்பாற்றுவேன், நான் அதற்கு அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுவேன், ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடி அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். நம்ம வம்சத்தின் துளிர கர்த்தர் இரவும் பகலும் காத்துக்கொள்வார். மீகா நான்கு நான்குல அவனவன் தன் தன் திராட்சை செடி நிழல்ல, தன் தன் அத்திமரத்தின் நிழல்ல பயப்படுத்துவார் இல்லாம பத்திரமா இருப்பாங்க. ஆமாங்க, உங்க பிள்ளைங்க நீங்க எந்த சத்ருவின் பயம் இல்லாம சேதம் இல்லாம கர்த்தர் இரவும் பகலும் காத்து கொண்டிருக்கிறதுனால பயப்படுத்துவார் இல்லாம நீங்க அமர்ந்து சுகித்திருப்பீங்க. கர்த்தர் உங்களை வேறுபற்ற செய்வார். உங்க பிள்ளைங்க உங்க வம்சம் உலகத்தையே பலனால் நிரப்புவார்கள். உலகத்திற்கே கனி கொடுக்கிற பிள்ளைகளா ஒரு வம்சமா கர்த்தர் உங்களுக்கு உங்க பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு கூட என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழிநடத்துகிற அன்பு தகப்பனே, யாக்கோபு வேர்பற்றணும், இஸ்ரவேல் பூத்து காய்க்கணும், உலகத்தை ஒவ்வொரு வம்சமும் பலனால் நிரப்பட்டும். ஒவ்வொரு வம்சமும் ஒவ்வொரு சந்ததியும் ஒவ்வொரு பிள்ளைகளும் குழந்தைகளும் தலைமுறையும் பல நாள் நிரப்புவார்களாக, கனி கொடுப்பார்களாக. எந்த சத்ருவும் அவர்களை சேதப்படுத்தாதபடி நீங்க ஒவ்வொருவரையும் இரவும் பகலும் காத்து கொள்ளுங்கப்பா. அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி காப்பாற்றுங்க, இரவும் பகலும் காத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.